ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறேன். அந்த பெருமாளுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னு பெயர். யதோக்தகாரி சந்நிதின்னு இன்னைக்கும் தனி சந்நிதி அது. அந்த பெருமாள் இடத்துல அங்கேருந்து வந்தார். கணிக்கண்ணன் போகின் தனிப்பாடல்கள் இதெல்லாம். கணிக்கண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணாகா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன் நீயும் உந்தன் பைனாகப்பாய் சுருட்டி கொள் என்று பாடு. கணிக்கண்ணன் போகிறான், அவனை விட்டு பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது. ஒரு பாட்டு பாடிட்டு போனே அந்த ராஜாவே நான் துணிவுடைய சென்னாப்பு. இந்த நாக்கு அவ்வளவு அருமையானது. ஸ்திரீயை காப்பாத்துறது போல காப்பாத்தணும். கண்ட வேண பத்தி சார் சார் நீங்க தான் கர்ணன் சொல்லிட்டு இருக்கிறதா? சர்வேஸ்வரன் ஒருவனுக்கே இந்த நாக்கு உரியது. புறப்பட்டு போறோம் அப்படின்னார். உடனே பகவான் சொன்னான், அப்படியா, நீர் ஏன் புறப்படுறேன்? சிஷ்யஸ்ய விரகம் சோடும், சிஷ்யனை விட்டு என்னால பிரிஞ்சிருக்கு. அப்படியானா பகவான் சொல்றான், சிஷ்யஸ்ய விரகம் சோடும் நசக்னோஷி சதாம்பரா தவாபி விரகம் சோடும் நசக்னோமி அகமேவச்சே. நீ சிஷ்யனுடைய பிரிவு உனக்கு தாங்காது, ஓம் பிரிவு எனக்கு தாங்காது. என் பாய்ங்க சுருட்டுறது பெரிய சமம் இல்லை. நான் எழுந்தாலே அது தானா சுருட்டின்னு. ஏன்னா அது சுருட்டு பாய் பை நாகம் தானே, அது சுருட்டின்னு தானே உட்காந்துருக்கான். பெருமாள் எழுந்துட்டார், சுருட்டு பாய் சுருட்டின்னு கொடுத்தா அதையும் கையில எடுத்துட்டார். புறப்பட்டு எங்க போனாலும் அவருடைய பெட் அவருக்கு வேணும். நச்சத்தேன வினா நித்ராம் லபதே புருஷோத்தமா. அவருக்கு அந்த அந்த பெட் இல்லாத போனா தூக்கம் வராது. கிளம்பினா ஓர் இருக்கைன்னு ஒரு ஊர் காஞ்சிபுரம் தாண்டி அந்த ஊர் வரையிலும் வந்துட்டாளாம். சின்ன அக்ரஹாரம், இந்த தெரு அந்த தெரு, இந்த திண்ணையில ஆழ்வார கொண்டார், எழுத்தா திண்ணையில பெருமாள் படுத்துண்டார், அடுத்த திண்ணையில கணிகண்ணனை உட்கார்ந்துண்டா. பெருமாள் புறப்பட்டுட்டார், தாயார் புறப்பட்டு விட்டார். தாயார் அடுத்த திண்ணையில ஒரு திண்ணையில உட்கார்ந்துகின்றார். உடனே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான், அப்புறம் அந்த காமாட்சியும் புறப்பட்டு விட்டார், அந்த ஏகாம்பரேஸ்வரரும் புறப்பட்டு விட்டா. அப்புறம் இல்ல ஐயம்பிடாரி உள்பட கிராம தேவதை உள்பட. ஏனால் சர்வதேவமயோ ஹரிஹேன தேவதா சர்வபௌமனான பகவான் புறப்பட்டானா சர்வ தெய்வமும் போயிடும், தேவதா சாநித்தியமே இல்லை. அப்ப ஊர் எப்படி இருக்கும்? ஊரே ஆடுறது. ராஜாவுக்கு தாங்க முடியாத எரிச்சல் நோய் வந்துடுது. ஏன் இப்படி நேர்ந்ததுன்னு அலறிய அந்த டாக்டரை இந்த வைத்தியனை கூப்பிட்டு கடைசியில மந்திரிமார்கள்லாம் கூப்பிட்டு என்ன கேட்டா அதுல ஒரு வைஷ்ணவம் இருந்தான். ஆழ்வாருக்கு அபச்சாரம் பண்ணி அதனாலதான் இப்படி நேர்ந்து விட்டுது. அடாடான்னு அலறி ஓடி வரா.
நேர போய் இவருடைய கணிக்கண்ணன் காலில் விழுந்து நீங்க வரணும். முதல்ல ஆழ்வார் காலில் விழுந்து, ஆழ்வார் சொன்னார், அவன் கணிக்கண்ணனை கேளு, நானா வரல. கணிகண்ணன் காலில் விழுந்து நீ கிளம்பியார். கணிகண்ணன் அங்கேன்னு வந்து ஆழ்வார்கிட்ட சொன்னார். ஆழ்வாரும் கணிகண்ணனுமா வந்து பெருமாள்கிட்ட சொல். உடனே எல்லாரும் மறுபடியும் புறப்பட்டு வரா. புறப்பட்டு வந்து பழையபடி தன்னுடைய பொற்றாமரை அந்த புஷ்கரணை கரையில் இப்படி உட்கார்ந்து கொண்டார் ஆழ்வார். இப்படி உட்கார்ந்து கொண்டதுமே பக்கத்துல நின்று கொண்டான் கணிக்கண்ணன். பெருமாளும் கைகட்டி நிற்கிறாராம். ஏன் எழுந்துருன்னு சொன்னார், இன்னும் படுன்னு சொல்லலையே. எழுந்துருன்னு சொன்னார் இல்லையா, எழுந்துன்னு வந்துட்டார். இன்னும் படுன்னு சொல்லலையே, நின்னு இருக்கிறார். ஆழ்வார் உடனே சொல்றார், கணிக்கண்ணன் போக்கொழிந்தான். போகின்றான்னு முதல் பாடல். இப்ப போகல, திரும்பி வந்துட்டார். காமரு பூங்கச்சி மணிவண்ணானி கிடக்க வேண்டும், நீ படுத்து, நானும் வந்துட்டேன். துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் உந்தன் பைனாகப்பாய் படுத்துக்கொள். இப்படி சொன்ன பிறகு படுத்துண்டார். அப்படிங்கிறது பெருமாள் ஆழ்வார்களுக்கு விதேயனா இருக்கிறார். சொன்னதை கேட்டுன்னு சமத்தா இருக்கணும்னு சொல்லுவா இல்லையா? பெருமாளால தான் இருக்க முடியறது, வேற யாராலையும் முடியறது இல்லை. ஏன்னா அவாவாளுக்கு தனித்தனி சங்கல்பம் இருக்கு, கடைசியில அவா சங்கல்பத்துக்கு தான் கிளம்புறான். பெருமாள் என்னன்னா சொன்னதை கேட்டுன்னு தங்க கம்பியா இருக்கு. படுனா படுக்கிறார், எழுந்துருன்னா எழுந்துக்கிறார், உட்காருன்னா உட்கார்றார், போட்டதை சாப்பிடுறார். இப்படி சொன்னதை கேட்டுன்னு இருக்கிறதுனால அந்த பெருமாளுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு ஆச்சரியமான ஒரு அழகான பெயர் ஏற்பட்டது. இவருடைய சாரமான பக்தி அப்படி இருந்ததுனாலே என்கிறார்.